ஹாய், ஸ்வீட் கார்ன் எப்படி அவிக்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். குக்கரில் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஸ்வீட் கார்ன் எடுத்து அதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் இந்த அஞ்சு ஸ்வீட் கார்னும் வேகிற அளவுக்கு கொ கொஞ்சமாக தண்ணியை எடுத்துக்கிட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம். மூணு விசில் வந்தவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில் வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து நான் வந்து சுகரும் கொஞ்சமாக நான் இதுலேயே சால்ட்டு போட்டு வேக வச்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் லைட்டாக இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் சுகர் சுகர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படி சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்வீட் கார்னை எடுத்து அதில் நல்லா டிப் பண்ணி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி காரத்தூள் கொஞ்சமாக சால்ட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் லெமன் எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி லெமனில் இந்த காரத்தூளை தொட்டு ஸ்வீட் கார்ன் மேலே தடவி அப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
Thank you for வாட்சிங்.